ராசியை பொறுத்தளவில் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்திற்கு வருகிறது. எட்டாய் பகவான் எட்டாம் இடத்தை சனியும் சனி பகவானும் பார்வையிடுகிறார். ஆக இந்த காலகட்டங்களில் திடீர் திடீர் என்று விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கும்பராசிக்கார அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நடமாடும் பொழுதும் பிரயாணம் செய்யும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். திடீர் திடீர் என்று மனச்சஞ்சலங்களும் கோபங்களும் பதட்டங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் செவ்வாய் பகவான் பார்ப்பதால் இளைய சகோதரர்களிடம் கோபம் கொள்ளாமல் இருக்கிறது மிகவும் நல்லது. உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் சனி செவ்வாய் பார்வை பெறுவதால் பொருளாதார விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் கடன் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. தேவையில்லாத தெரியாத இனங்களில் முதலீடு செய்வதற்கு முயற்சிக்க கூடாது. ஏதேனும் உடல்நல பாதிப்புகள், கண் காது போன்ற பகுதியில் பிரச்சனை வந்தால் உடனே வந்து மருத்துவரிடம் காண்பிக்க வேண்டும். காதில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் நீங்களாவே காதை நோண்டி கொண்டிருக்க கூடாது. கண் உறுத்தல்கள் ஏற்பட்டால் உடனே மருத்துவரிடம் சென்று காண்பிக்க வேண்டும்.